வணக்கம், skv Natural Beds இருந்து உங்கள் சேட்டுக்குமார் பேசுகிறேங்க. இது நம்ம கம்பெனியோட யூடியூப் சேனலுங்க. நம்ம கம்பெனியில் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா புது மாடல்ஸ் நிறைய மாடல்ஸ் அப்டேட் ஆயிருக்கு. அதே மாதிரி டபுள் லேயர் பேக்கிங்கில் மட்டும்தான் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இலவமஞ்சி மெத்த தலகாணி குவாலிட்டி அடிச்சுக்கவே முடியாதுங்க. நீங்கள் வெளி மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் விசாரிச்சு பாருங்க, இந்த பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்தில் போட்டு தர மாட்டாங்க. நம்ம கம்பெனியில் மட்டும்தான் இந்த ஹைஜீனிக்கான கிளாத்துலையும் டபுள் லேயர் பேக்கிங்லையும் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் ஆன்லைனில் பாருங்க, அதில் இருக்கிற ரேட்டில் ஒரு சிங்கிள் பெட்டு 5500 ரூபாய்க்கு நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம்னா ஆன்லைனில் நீங்கள் அமேசானோ ஃப்ளிப்கார்ட்டோ இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா 11,000 ரூபா போட்டிருப்பாங்க. நம்மகிட்ட வந்து 5500 ரூபாய்க்கு கவர் விரிப்பு ஃபில்லோ கவரோட சிங்கிள் பெட்டுங்க. 3 காரைகள் சிங்கிள் பெட்டுங்க. வரும் ஃபுல் ஹெவியாக இருக்கும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கும். ஃபுல் ஸ்ட்ரிப்பாக இருக்கும். 7 இன்ச்சு திக்னஸ் இருக்கும். டபுள் லேயர் பேக்கிங் இருக்கும். 5500 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். வெளி மார்க்கெட்டில் இது 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு தராங்கன்ட்டு நிறைய கஸ்டமர் எங்கிட்டயே கேட்குறீங்க. ஆனால் நம்மளது குவாலிட்டிங்க. இந்த குவாலிட்டியை அடிச்சுக்கவே முடியாதுங்க. நீங்கள் வெளியில் பாம்பே டையிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்தில் டபுள் லேயர் பேக்கிங்கில் இலவமஞ்சி மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுன்னு கேட்டு பாருங்க, கண்டிப்பாக தரமாட்டாங்க. 4 பக்கமும் டபுள் லேயர் பேக்கிங் இருக்கும் நம்மளது. அதே மாதிரி நாம தயாரிக்கக்கூடிய கிளாத்தில் அனைத்துலுமே பாம்பே டையிங் ஆஸ்பயர் சீலோட வரும். 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா 4க்கு 6.25 ஃபுல் ஹெவியாக இருக்குங்க. வர கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். உங்களுக்கு அடிச்சுக்கவே முடியாது. கலர்ஸ் நம்ம கலர்ஸ் எல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. ஹைஜீனிக்காக இருக்கும். 8500 ரூபாய்க்கு தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு என்ன கலர் வேணும், 23 டிசைன் இருக்குங்க. கஸ்டமருக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரில் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த பெட்டு 2 தலகாணி மட்டும் நினச்சிருவோம் நாங்கள். இதுக்கு ஒரு கவர் இருக்குது, மேலே போடுற விரிப்பு இருக்குது, தலகாணி கவர் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து தான் 8500 ரூபாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா குயின் சைஸ் பெட்டுங்க. இதெல்லாம் குயின் சைஸ் ஃபாஸ்ட் மூவிங்க எங்களுக்கு இருக்கிறது குயின் சைஸ் பெட்டு. இது வந்து பார்த்தோம்னா 11,500 ரூபாய்க்கு தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு மெத்தை 3 தலகாணி கவர் விரிப்பு பில்லோ கவர் பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே. இது அப்படிதான். கலர் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர்ல தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். அடிச்சுக்கவே முடியாது, ஹைஜீனிக்கா இருக்கும். ஃபுல் டைட்டா ஸ்டிப்பா 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்தது கிங் சைஸுங்க. கிங் சைஸ் வந்து பார்த்தோம்னாங்க உங்களுக்கு 13,800 ரூபாய்க்கு தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தோம்னா ஒரு மெத்த 4 தலகாணி கவரு விரிப்பு பில்லோ கவர் பெட் ஸ்ப்ரெட். நிறைய கஸ்டமர் என்கிட்டயே கேட்டுருக்காங்க, 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நிறைய கால் வந்திருக்கு. 10,000 ரூபாய்க்கு டொமஸ்டிக் காட்டனில் தயார் பண்ணி கொடுப்பாங்க. நாம வந்து அந்த கிளாத்து தரம் குறைவாக இருக்கக்கூடிய துணியும் போடுறதுல தரமற்ற பஞ்சு நாம தயார் பண்ணி கொடுக்கறதில்ல. குவாலிட்டி ஹைஜீனிக்காக இருக்குங்க. நீங்கள் எல்லா பக்கமும் விசாரிச்சு பாருங்க. விசாரிச்சு பார்த்துட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே இந்த கிளாத் எந்த பெட் எடுத்தீங்கனாலும் இது மாதிரி டபுள் லேயரில் இருக்கும். இந்த சீலோடு தான் வருங்க. எங்களோட ஃபினிஷிங் ஒர்க்கு வேலைப்பாடுகள் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. அதேமாதிரி எங்களோட தரத்தை நிரூபிக்கிறதுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நாங்கள் எப்படி பஞ்சு ப்ராசஸிங் பண்ணுறோம், எப்படி பசங்களை வச்சு இந்த பெட்டெல்லாம் தயார் பண்ணுறோம், இது எப்படி டிசைன் நாங்கள் மேப் பண்ணுறோம். அதேமாரி பார்த்தோம்னா இந்த துணி எந்த அளவுக்கு தாங்குங்கிறது நிறைய டெஸ்டிங்கெல்லாம் இன்றைக்கி இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குவாலிட்டியில் அடிச்சிக்கவே முடியாது. அதேமாதிரி நாங்கள் கவர் விரிப்பு கொடுக்குறத டிசைனும் காமிக்கிறோம். பீஸ் ரோலாக தான் வாங்கி நம்ம wholesale ரேட்டில் பண்ணுறதுனால இது பூராமே சேர்த்து கம்மி விலையில் குவாலிட்டியை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் வெளி மார்க்கெட்டுக்கு இதுக்கும் நம்ம கம்பெனிக்கும் கம்பேர் பண்ணிங்கன்னா நம்மளது ரேட்டும் ரொம்ப கம்மியாகவும் இருக்கும், குவாலிட்டியாக ஹைஜீனிக்காக இருக்கும். வாங்கக்கூடிய வாடிக்கையாளர் ஒரு பொருள் வாங்கிட்டு உங்களோட ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாத்துக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம கம்பெனியோட தயாரிப்பு இருக்கும். அதாவது ஏன்டா வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. குவாலிட்டி அடிச்சுக்கவே முடியாதுங்க. எஸ்கேவினாவே குவாலிட்டி மட்டும்தாங்க சார். அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன கலர் பெட்டு நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு மேட்சிங்காக கவரு, விரிப்பு, பில்லோ கவர் எல்லாமே வந்துடும். இது பூராவே அந்த பீஸ் தாங்க. 20,000 மீட்டர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம்னா ஒரு மாதத்தில் இது பூராமாக க்ளோசிங் ஆயிரும். அந்த அளவுக்கு நாம் wholesale நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். குவாலிட்டியாக இருக்குங்க. இது பூராமே பியூர் காட்டன் பாருங்க, எடுத்து போடுற பாருங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைஜீனிக்காக இருக்குங்க. அதாவது ஒவ்வொரு சில கஸ்டமர் கேட்பாங்க, ஸ்மைலிங் வேணும் அப்படிம்பாங்க. ஸ்மைலிங் வேணுமா? இங்க பாருங்க, இதை ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க, உங்களுக்கு ஹைஜீனிக்காக இருக்குங்க. உங்களுக்கு ஸ்மைலிங் வேணும்னா ஸ்மைலிங்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டு பூராமே இந்த மாதிரி வருங்க. கவர் விரிப்பு எல்லா இதுலேயுமே வருங்க. உங்களுக்கு அவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்கும். பியூர் காட்டன் கிளாத்துங்க. குவாலிட்டி அடிச்சுக்கவே முடியாது. பெட்டு மேலே போடக்கூடிய ஸ்ப்ரெட்டு கவரு இது எல்லாமே ஹைஜீனிக்காக சாஃப்டாக இருக்கக்கூடிய காட்டன் கிளாத்தில் நாம் தயார் பண்ணுறோம். கலர் என்ன கலர் வேணும் உங்களுக்கு, என்ன கலர் வேணும், என்ன மேட்சிங் வேணும் பாருங்க. க்ரீனு, இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க லைட் க்ரீனு. அடுத்ததாக பார்த்தோம்னா டார்க்குங்க. டார்க் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க ஒயிட் ஷேட் பிங்க்கு. இது மாதிரி என்ன கலர் கேட்டிங்கனாலும் அந்த கலருக்கு தகுந்த மாதிரி அந்த பெட்டுக்கு மேட்சிங்காக வந்துருங்க. இது எல்லாம் சேர்த்து தான் இன்க்ளூடிங் ரேட்டு தான் நாம் போடுறோம். இதுக்கு தனி அதுக்கு தனி அப்படின்னு கிடையாதுங்க. அதேமாதிரி ஃப்ரீங்கிறது எதுவும் கிடையாது. இது எல்லாம் சேர்ந்து இந்த ரேட்டு தான். குவாலிட்டி அடிச்சுக்கவே முடியாதுங்க. அதேமாதிரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய பாம்பே ஆஸ்பேர் காட்டன் கிளாத்தும் காமிக்கிற பாருங்க, ஃபுல் பர்ச்சேஸாக இருக்கும். உங்களுக்கு wholesale லாக பண்ணுறதுனால தான் இந்த ரேட்டுக்கு நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். இது வந்து பார்த்தோம்னா ஃபினிஷிங் பாயிண்ட்டு. இங்கே தான் வந்து நாம் வந்து நல்ல அனுபவமிக்க பசங்களை வச்சு நாம் மெத்தை வந்து ஃபினிஷிங்காக தயாரிக்கக்கூடிய இடம். அதாவது நாம் உறங்குறதுக்கு மென்மையான படுக்கையை வந்து எவ்வளோ சிரமத்துக்கு அப்புறம் ஒரு படுக்கையாக மாறுதுங்கிறத இங்கே பாருங்கள். இது வந்து இந்த பஞ்சு இலவம் பஞ்சு பார்த்தோம்னா உங்களுக்கு லைட் சாண்டல் கலரில் தான் இருக்கும். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டஃபிங் டபுள் லேயர் பேக்கிங்கில் பண்ணுவாங்க. நாம் தயார் பண்ணுறது பூராமே டபுள் லேயர் பேக்கிங் ஆஸ்பயர் காட்டன் கிளாத்தில் மட்டும்தான் தயார் பண்ணுவோம். ஃபுல் டைட்டாக, அதாவது இப்படி அழுத்துனீங்கன்னா ஃபுல் டைட்டாக இருக்கும். இப்படி பிடிச்சி கிள்ளினீங்கனாலும் கிள்ள முடியாது, அவ்வளோ டைட்னஸாக இருக்கும். அந்த அளவுக்கு டைட்னஸ் போட்டு மென்யூட்டான தையல் போட்டு எல்லாமே பிராண்டட் காட்டன் கிளாத்தில் சுத்தமான இலவ மஞ்சள் மட்டும்தான் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்படி தயார் பண்ணி கொடுக்கறதுனால தான் நாம் வந்து 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துட்ருக்குறோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கஸ்டமைஸ் அளவுக்கு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா 4.5க்கு 6ன்னு சொல்லுவோம். இது பார்த்தோம்னா 6க்கு 6.5ங்க. அதே இது வந்து பார்த்தோம்னா 7க்கு 7. கஸ்டமருக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவு நம்ம தயார் பண்ணி கொடுத்துருவோம். குவாலிட்டியில் அடிச்சுக்கவே முடியாதுங்க. நம்ம கம்பெனியில் skv Natural Beds quality மட்டும்தான் இருக்குங்க. நீங்கள் ஒரு பக்கத்துக்கு 10 பக்கம் முன்னே சொல்லிட்டுங்க, விசாரித்து பார்த்துட்டு ஒரு பொருள் வாங்குகிறோம், 10 பக்கம் விசாரித்து பார்த்துட்டு எங்கிட்ட ஆர்டர் கொடுங்க. எங்களோட குவாலிட்டி பாருங்கள், 10 பேர்த்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குமே தவிர குவாலிட்டி மோசமாக 1% கூட இருக்கவே இருக்காதுங்க. ஹை குவாலிட்டி ஹைஜீனிக்கான இலவமஞ்சி மெத்த தலைகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஆர்டர் தேவைன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் ஒரு 7 நாளுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கே பெட்டு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க நம்ம மெத்தையை இது வந்து பார்த்தோம்னா ஃபோல்டபுள் பெட்டு தான். இங்கே பாருங்க, ஃபுல் ஹெவியாக இருக்கக்கூடிய துணியில் ஃபோல்டபுள் டைப்பில் நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த மெத்தையை இந்த வண்டியில் கட்டி 1 கிலோமீட்டர் தூரம் இழுக்க போகிறோம். இழுத்து துணி கிழிஞ்சிருச்சா இல்லை ரெண்டாக பொழந்துருச்சா அப்படிங்கிறத ஒரு டெஸ்ட் இப்போ காமிக்க போகிறோம். உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்கிறத இதை வந்து டெஸ்ட் பண்ணுறோம். இது வந்து நீங்கள் வீட்டில் யாரும் முயற்சி பண்ணி பார்க்க வேணாம். ஏன்னா இது வந்து ஒரு தரத்துக்காக வேண்டி நாங்கள் உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி இதை வந்து டெஸ்ட் பண்ணுறோம். காடு மேடு சல்லி இப்போ வந்து பார்த்தோம்னா இது வந்து எந்த வண்டி வராத ஒரு காட்டு ரோடுங்க. இந்த காட்டு ரோட்டில் போட்டு இழுக்கிறோம் நாங்கள். இப்போ வந்து இந்த மெத்தையை அங்கேருந்து இழுத்துட்டு வந்துட்டோம். அந்த இழுத்துட்டு வந்த மெத்தையை இப்போ தூக்கி பார்க்க போகிறோம், கிழிஞ்சிருக்கா அப்படின்னு. இங்கே பாருங்க, கொஞ்சம் கூட கிளியில. இது ரோட்டோட அழுக்கு தாங்க. எங்கேயாச்சும் துணி கிழிஞ்சிருக்கான்னு பாருங்க. துணி கூட தேவை கிடையாதுங்க. உங்களுக்கு அப்படியே இருக்குங்க, எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க.